தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. மிதுன ராசி விடாமுயற்சி தான் வெற்றியை தரும் அப்படிங்கிறத தாரக மந்திரமா வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. நம்ம உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். கடவுள் வந்து துணை மட்டும்தான் வருவாங்க, கடவுள் வழிகாட்டுவாங்க. அதற்கான உண்மையான உழைப்பை நம்ம தான் போடணுங்கிறத உணர்ந்தவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க. ஆனா இவங்களுக்குன்னு உதவின்னு எதிர்பார்க்கிறப்போ யாருமே இல்லாம ஓடி போயிருவாங்க. இப்போ ஒருத்தவங்க நமக்கு உதவி செய்யல, நம்ம கிட்ட எல்லா உதவியும் வாங்கிட்டாங்க அப்படின்னா கூட திரும்பவும் அந்த உதவி கேட்டு யாராவது வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? தட்டி கழிப்போம். அன்னைக்கு நான் அவ்வளவு செஞ்சு அவ்வளவு எதிர்பார்த்தேன், யாராவது உதவி செஞ்சீங்களான்னு சொல்லி நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? ஆனா இந்த மிதுனம் வந்து கொஞ்சம் கூட அதை வந்து மனசுல வச்சுக்காம திரும்பவும் உதவி செய்யக்கூடியவங்க. அதாவது பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்யறதுல மிதுன ராசிக்காரர்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. மிதுன ராசி ஒரு சில நேரங்கள்ல யோசிப்பாங்க, நமக்கு புத்தி இல்லையா என்னன்னே தெரியல, நம்மளால மட்டும் ஏன் மத்தவங்க வந்து உதவி கேட்டா மறுக்க முடியல அப்படிலாம் யோசிப்பாங்க. ஆனா நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்களுடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு ரொம்பவே உபயோகமானது. அது மட்டும் இல்லாம புத்தி சாதுரியத்துல இவங்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. ஏன்னா புதன் பகவானை அதிபதியாக கொண்டிருக்கிறதுனாலேயே இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை யாராலையுமே ஈடு இணை கட்ட முடியாது. எப்பவுமே எதிர்காலத்துல மனசுல வச்சுக்கிட்டு தான் செயல்படுவீங்க. இருந்தாலும் நிறைய இடங்கள்ல நீங்க ஏமாந்து போறதுக்கு காரணம் எல்லாரையும் நம்புறது. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம், கட்டாயம் இது நடந்தே தீரும் அப்படின்னு போட்டிருக்கங்க. சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ எது வரைக்கும் இருக்க போறார் அப்படின்னா மிதுன வீட்டுல ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை. சோ இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன வீட்டுல குருவோட சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போறார். அப்ப குரு சுக்கிர இணைவு நடக்குது. அப்ப இந்த குரு சுக்கிர இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது? அதுல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் mirugasirisham நட்சத்திரத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை thiruvathirai நட்சத்திரம், அதாவது ராகுவினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றாருங்க. பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது, என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் நமக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மிதுன ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன்? இருபத்தி ஆறு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் குருவும் சுக்கிரனும் இணைவு. அதாவது உங்க ராசிக்கு, அதாவது உங்க ராசியிலே போய் குருவும் சுக்கிரனும் இந்த காலகட்டத்துல இணைவு பெறாங்க. அப்புறம் சுக்கிரன்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா அஞ்சுக்குரியவன், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சம ஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதியும் இந்த சுக்கிரனே. விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் இந்த சுக்கிரன் தாங்க. ஏங்க உங்க ராசியில வந்து அமர போறார். அப்ப உங்க ராசியில யார் இருக்கார் அப்படின்னா guru bagavan. குருங்கிறது யாருங்க? ஏழுக்குரியவன், திருமண ஸ்தானத்தோட அதிபதி, தொழில் ஸ்தானத்தோட அதிபதி. அதே குரு அவர் ராசியில வந்து அமர்றாரு. அப்போ உங்க ராசி லக்னத்துல பாத்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் இணைவு பெறாங்க இந்த இருபத்தி ஆறு நாட்கள். அப்ப இந்த இருபத்தி நாட்கள் ஆறு நாட்கள் எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. சுக்கிரன்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், அஞ்சுக்குரியவன். சரிங்களா? யோகத்தை தரக்கூடியவன் உங்க ராசியிலேயே போய் அமர்ந்திருக்கிறார். அப்ப குருங்கிறது நல்லது. அதாவது குருவும் சுக்கிரனும் இணைங்கிறது இந்த இருவரும் பணத்தை கொடுக்கக்கூடியவங்க, தனத்தை கொடுக்கக்கூடியவங்க. உங்க ராசியில உங்க தலைமையிலேயே உட்கார்ந்துருக்காங்க. அப்ப உங்களுக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா? நிச்சயமா கிடைக்குங்க. இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிதுனராசி அன்பர்களுக்கு சிறப்பாக செயல்படும். நீங்க எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, தன பிராப்தம் நிச்சயமா உங்களுக்கு உண்டுங்க. ஆனா அதே சமயத்துல குருவும் சுக்கிரனும் எதிர்த்தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிறதுல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதாவது குரு வந்து யாருங்க? தேவ குருவுக்கு தலைவன். ஓகேங்களா? சுக்கிரன் யாருங்க? அசுர குரு. இவங்க ரெண்டுமே வந்து ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் ஆனவங்க. குரு வந்து கிழக்க போனார்னா சுக்கிரன் மேற்க போவாங்க. அப்போ வந்து இது ஒரு எதிர்த்தன்மை அப்படிங்கிறது இந்த தன்மை இருக்கிறதுனால சில விஷயங்கள், அதாவது குடும்ப விஷயத்துல கொஞ்சம் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எதிர்மறை எண்ணங்கள் வர ஆரம்பிக்குங்க, எதிர்மறை கருத்துகள் வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோட போகணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்க ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த இடத்துல கணவன் மனைவி இருக்காங்க. அப்போ கணவன் கிழக்க போனார்னா மனைவி மேற்க போவாங்கன்னு அர்த்தம். அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்னா எதிர்த்தன்மை, எதிர்கருத்துகள் வரும், கருத்து மோதல்கள் வராம பாத்துக்கிறதா இந்த மிதுனத்திற்கு சிறப்புங்க. பணம் சார்ந்த விஷயங்கள், பொருதா பொருளாதாரத்துல சிறப்பு. ஏன்னா குருங்கிறது பத்துக்குரியவன் அல்லவா, தொழில் ஸ்தானத்தோட அதிபதி அல்லவா. அப்போ இந்த பத்தாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் இணைவு பெறாங்க. அப்ப நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். தொழில் விஷயத்துல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும். குருமார்களுடைய ஆலோசனைகள், ஆசீர்வாதங்கள் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அந்த குரு அப்படிங்கிறது யாருங்க? கடவுள். கடவுளுடைய அனுகிரகங்கள். அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம். குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்துல மிதுனத்திற்கு சிறப்பு தரும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அனுகூலத்தை தருமா அப்படின்னா ஐந்தாம் அதிபதியும் குழந்தை கார கிரகமும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறது. அப்ப நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களையும் உங்களுக்கு உருவாக்கும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. குழந்தை பாக்கியத்துல எந்த தடையும் இல்லைங்க உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும். நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் வந்து டெய்லியும் கோயிலுக்கு போற சாமி, நாலு வருஷம் ஆச்சு எங்களுக்கு குல கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியமே இல்லை, எல்லாரும் பேசுறாங்க, நாங்க போகாத கோவில் இல்லை, பண்ணாத வழிபாடு இல்லை, பண்ணாத ட்ரீட்மெண்ட் இல்லை, ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு சொல்ற அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயமா கிடைக்கும். குழந்தையினுடைய தன்மைகள், குழந்தைக்காக செலவு செய்வது, குழந்தைகளுக்காக திருமணம் செய்வது, குழந்தைகளுடைய படிப்புக்காக செலவு செய்வது, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று வருவது, உயர்கல்வி படிப்பது, ஆசிரியர் சார்ந்த விஷயத்தில் இருப்பது, போதனைகளை செய்வது, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நிதி, நீதித்துறை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமா மிதுனத்துக்கு அமையுங்க. குறிப்பா நான் சொ நம்ம சொல்லணும் அப்படின்னா பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன். அப்ப பன்னெண்டாம் அதிபதியோட இந்த குரு சேர்ந்து இருக்கு, உங்க ராசியில இருக்கு. அப்போ வெளிநாட்டுக்கு செல்லணும், வெளி ஊருக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் என்பதுல நகர்தலை குறிக்கக்கூடிய தன்மை, அப்ப செலவுகளை குறிக்கக்கூடிய தன்மை, அப்ப உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி கொள்வதற்கு ஒரு காலகட்டமா இருக்கும். ஒரு வீட்டுக்காக ஒரு உங்க வீட்டுக்கு ஏதாவது எடுத்து செய்யணும், அல்லது வீட்டுக்கு சில பொருட்களை வாங்கி மகிழணும், தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி கொள்ளணும். ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நடக்குங்க. சுக்கிரன்கிறது யாருங்க? அழகு, கலைத்துறை. ஐந்தாம் இடம் என்பது கலைத்துறையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ கலைத்துறையில உங்களுக்கு என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இந்த மிதுன ராசி அன்பர்கள் யாரெல்லாம் சின்ன திரை போகணும், பெரிய திரை போகணும், ஒரு டிவியில போகணும், இல்லை ஒரு தொலைக்காட்சி சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபடுத்தி கொள்ளணும், இல்லை நடிகர் நடிகைகளாக மாறணும், அப்படி அலங்கார பிரியர்களாக இருக்கணும், அழகு சார்ந்த விஷயத்துல பியூட்டிஷியன், இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் வந்து இருந்திருக்கும் இவ்வளோ நாளா. கட்டாயமா இந்த காலகட்டத்தில் இந்த விஷயங்கள்லாம் சிறப்பு பெறுங்க. பெண்கள் சார்ந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்களுக்கு பெண்களை எடுத்து நிர்வாகம் பண்ணக்கூடிய துறைகள், ஸோ இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது விளையாட்டுத்துறையும் குறிக்கக்கூடியதுங்க. அப்ப விளையாட்டுத்துறையில ஆர்வம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஜொலிக்கக்கூடிய புகழ் பெறக்கூடிய ஒரு காலகட்டமா நிச்சயமா அமையும். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது சொகுசுங்க. சொகுசு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பெரிய வாகனம், ஒரு லக்ஸுரியான ஒரு வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புலாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உண்டு. ஓகேங்களா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்துல பயணம் பண்றார். செவ்வாய்ங்கிறது யாரு? mirugasirisham நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும்போது சுக்கிரன் அது செவ்வாயாக செயல்படுவாருங்க. அப்ப செவ்வாய் நீங்க சொல்லவே வேண்டியதில்லை. அப்போ இந்த காலகட்டத்தில் செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருப்பார். அப்போ நிச்சயமா வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், இடம் வாங்கணும் அப்படிங்கிற அதாவது இந்த உணர்வுகள் எல்லாமே அதிகமா வெளிப்படுத்தணும்னு சொல்றேன். அதற்கான செயல்பாடுகளும் உங்களுக்கு துரிதப்படுத்தும். இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திர சாரத்துல இந்த சுக்கிரன் செயல்படுறார். அப்ப பிரம்மாண்டமான விஷயங்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது சிறந்ததுங்க. இந்த காலத்துல தான் இந்த சுக்கிரன் கலைத்துறையில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறது, கலைத்துறையில ஒரு பேர் புகழ் கிடைக்கிறது, ஒரு கௌரவம் கிடைக்கிறது. அதாவது வெளிநாட்டு சம்பந்தங்கள், ராகுனா அந்நியர்கள் அல்லவா, அந்நியர்கள் வெளிநாடு, அப்ப வந்து வெளிநாடு நீங்க போறது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, அந்நிய மதத்தினரோடு பழகுவது, ஸோ இது எல்லாமே இருக்கு. ஆனா அதே சமயத்துல சுக்கிரன் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கும்போது கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். மேடம் அது என்ன மேடம் கலத்திரம்? அதாவது ஆண்கள்னா பெண்கள் சார்ந்த விஷயத்துல, பெண்கள்னா ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு அப்படின்னாலே ஒரு பாம்பு, ஒரு கெடுதல். சோ அந்த விஷயத்துல கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து punarpoosam நட்சத்திரத்துல பயணம் பண்றார். punarpoosam அப்படின்னாலே குரு, அப்ப குருவோடு சேர்ந்திருக்கிறார். பொருளாதாரம் சிறப்பு. இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகமாகும், பணம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை, லாபம் கொடுக்கக்கூடிய தன்மை, அப்ப விரிவுபடுத்தக்கூடிய தன்மை, அப்ப தொழிலை வந்து நீங்க விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள், தொழில் மூலமாக புகழ் பெறக்கூடிய தன்மை, அந்தஸ்து, கௌரவம், தனித்திறமை வெளிப்படுத்துவீங்க. இதெல்லாமே சிறப்பு பெறும். கூட்டு தொழில கூட்டாளிகள், கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யணுங்கிற எண்ணங்கள், ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும், லக்கு கொடுக்கும், ஜாக்பாட் அடிக்கும். பணம் தானே, அதாவது ஒரு ஜாக்பாட் என்ன உங்களுக்கு ஒரு லக்கு தானே, அப்போ நிச்சயமா உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த சுக்கிர பயிற்சி அழகாக குருவோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ பணத்திற்கு குறையே இல்லை, பணம் ஏதோ ஒரு வகையில வருங்க. அலைச்சல் இருந்தாலும் அதற்கேற்ற பலன் நிச்சயமா உங்களுக்கு உண்டு. ஆனா அதே சமயத்துல உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. விட்டு கொடுத்து போகணும், அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களுடைய செயல்பாடுகளும் சரி இந்த காலகட்டத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா குரு சுக்கிரன் இணைந்திருக்கிறதுனால ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு முறை போயிட்டு வர்றது வந்து ரொம்ப சிறப்புங்க.
இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. தர்ஷனாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்ட கடலையை வந்து படைத்து நெய்வேத்தியமாக படைத்து வணங்கி வர உங்களுக்கு பொருளாதாரம் மேன்மையடையும், தொழில் விருத்தி, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து மேம்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. குல தெய்வத்தை வழிபாடு செய்யறதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுது. ஓகேங்களா? உங்க வாழ்க்கையில இவங்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா தடைகள் நீங்கும், தாமதங்கள் எல்லாமே விலகும். ஓகேங்களா? இன்னொரு வழிபாடு சனிக்கிழமைகளை சனி பகவானை வழிபாடுவதும் உங்களுக்கு வந்து சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழு பதினெட்டு இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த நாட்கள்ல நீங்க என்ன தொழில் செய்யணும், என்ன வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சு ஒரு மனசுல ஒரு குறிக்கோள் வச்சு பண்றீங்களோ அது வந்து கட்டாயமா நீங்க நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். ஓகேங்களா? வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.